நீ சட்டமன்றத்துல ஒரு அமைச்சர், இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர், ரெண்டு நாக்கு இருக்குதா? சரி, எங்களுக்கு ரெண்டு நாக்கு இருக்குது, தர்மபுரியில ஒண்ணு, இங்க வேணும்னு சொல்றோம், இங்க வேணாம்னு சொல்றோம். அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு மூளை இருக்கணும்ல. புரிஞ்சுக்கிற அளவுக்கு மூளை உங்களுக்கு இருக்கா? ஒரு தடவை இல்ல, பத்து தடவை சொன்னோம். மேல்மா சிப்காட்டு போராட்டத்திலேயே மருத்துவர் சின்னையா அவர்கள் நின்னு மேடையில பேசுனதை காது கொடுத்து கேளுங்க. தெளிவா சொல்லியிருக்கிறாரு. திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே இன்னொரு சிப்காட்டை நீங்க கொண்டு வாங்க, நாங்க வரவேற்கிறோம், எதிர்க்கல. விவசாயம் செஞ்சு முப்போகம் விளைவிக்கின்ற விவசாயிகளை வயிற்றுல அடிச்சு நீங்க சிப்காட்டு கொண்டாடுறீங்கன்னு தான் சொல்றோம். விலை இருக்கின்ற நிலத்தை, முப்போகம் விளைகின்ற நிலத்தை புடுங்கி நீங்க சிப்காட்டு கொண்டாடுறீங்கன்னு தான் சொல்றோம். இங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, அவர் உட்காந்து பேட்டி கொடுக்கிறாரு, எப்படி இருந்தாலும் நாங்க சிப்காட்டை கொண்டாடுவோம். எப்படி கொண்டாடுவ? எப்படி கொண்டாடுவ? இன்னும் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கொன்னு குடிச்சிட்டு கொண்டாடுறீங்களா? சுட்டு கொண்டுட்டு கொண்டாடுவீங்களா? அங்க இருக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரும் உயிரோடு இருக்கின்ற வரை அந்த இடத்துல உன்னால சிப்காட்டு கொண்டு வரவே முடியாது. அதுல அந்த மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நாங்க உறுதுணையா இருக்கிறோம். நாங்க மட்டும் இல்ல, எங்க மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, அனைத்து கட்சிகளும் உறுதுணையாக தான் இருக்கிறோம். பாத்துருவோம் நீங்க எப்படிதான் கொண்டு வரீங்க.